Welcome to my channel. இன்னைக்கு நம்ம போகிற பிளேஸ் ரொம்ப ஸ்பெஷல். இது எங்கன்னா குளித்துறையில் நடக்கிற நூறாவது Vavubali Exhibition. இது ஒரு திருநாள் மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நாங்கள் இங்கே வந்தாச்சு. உள்ளே போகும்போது ரோடோட ரெண்டு பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது. மேக்ஸிமம் ஸ்வீட் கடைகளும் விளையாட்டு சாமான் கடைகளும் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. உள்ள எக்ஸிபிஷன் பார்க்க போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்குது. அடல்ட்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, சில்ட்ரன்ஸுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே போகும்போது ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது. ஸோ முதல்ல நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, ஃபுல்லாகவே குழந்தைங்க வரைஞ்ச ஆர்ட் ஒர்க்கும் கிராஃப்ட் ஒர்க்கும் பார்க்குறோம். குழந்தைங்களும் பெரியவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்றும் பார்க்க ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ வாங்க ஃபுல்லாகவே பார்க்கலாம். இந்த ஒயிட் கலர் பீகாக் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கையால் வரைஞ்ச எல்லா ட்ராயிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிளாக் கலர் பட்டர்ஃப்ளையும் நல்லா ஹைலைட்டடாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் இருக்க பீகாக்கும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம அடுத்த செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பெட்டில் ஒரு எலும்புக்கூடு வச்சுருக்காங்க. ஸோ எலும்புக்கூடு வச்சுருக்கும் போது நமக்கு தெரியுது இங்கே இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சயின்ஸ் சம்மந்தமான எல்லாமே உள்ளே இருக்குது. ஒரு ஹியூமன் பாடியில் என்னென்ன இருக்குங்கிறத செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ப்ரிசர்வ் பண்ணி ஒவ்வொரு பாட்டில்ஸ்லையும் வச்சுருக்காங்க. லங்ஸ், ஹார்ட், கிட்னி, பிரெயின் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க ஒரு கருவாக உருவாகி அவங்க பிறக்கிற வரைக்கும் உள்ள ஒவ்வொரு ஸ்டேஜஸையும் ஒவ்வொரு பாட்டிலில் வச்சுருக்காங்க. ஃபிஃப்த்து மந்தில் எப்படி இருக்கும், நைன்த்து மந்தில் எப்படி இருக்கும், எல்லாம் ஒவ்வொரு மந்த்து மந்தாக வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே வெளியே வந்துட்டோன்னா ஒரு ஒட்டகம் இருக்குது, செல்ஃபி பாயிண்ட்டு. ஸோ இங்கே வந்தால் எல்லாருக்குமே செல்ஃபி எடுத்துக்கலாம் ஃப்ரீயாகவே. இதுக்கு எதுவும் அவங்க சார்ஜ் பண்ணல.
நெக்ஸ்ட் அப்படியே வந்து ஃபிஷ்ஷோட அக்வேரியம் இருக்குது. இங்கே எல்லா விதமான ஃபிஷ்ஷஸும் இருக்குது. கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸும் இருக்குது. எல்லா ஃபிஷ்ஷஸுமே இருக்குது. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது வந்து பறவைகளோட செக்ஷன். இங்கேயும் எல்லா விதமான பறவைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. புறாவே வந்து நிறைய வெரைட்டியில் வச்சுருக்காங்க. காக்டெயில்ஸு, அப்புறம் பெரிய ஓணான், இது எல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. அண்ட் இதில் எல்லாமே தொட்டு பார்க்கலான்னு சொன்னாங்க. அப்புறம் நிறைய கடைகள் இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மை, விளையாட்டு சாமான், அப்புறம் வந்து வளையல், கிளிப்பு, இதை மாதிரி வாங்குற நிறைய கடைகள் இருக்குது. ஸோ நிறைய பர்ச்சேஸும் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரைட்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க, பெரியவங்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க. வித் ஏஜ் லிமிட்டோட போர்டோடு வச்சுருக்காங்க. ப்ரைஸும் அதுலேயே அங்கே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க எந்தெந்த ரைட்ஸுக்கு என்னென்ன ப்ரைஸுன்னு சொல்லிட்டு. ஆனால் பெரிய ரைட்ஸுக்கு எல்லாமே ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹெட்டுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மரண கிணறு. இங்கே வந்து கார் ரைடும் பைக் ரைடும் பண்ணுவாங்க. ஒரே ஸ்பீடில் அவங்களுடைய டைமிங் படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதில் சுற்றிட்டு கீழே இறங்கிடுவாங்க. ஸோ பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள். அப்படியே பார்த்து முடிச்சுட்டு கடையிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கே நிறைய சாப்பிட்ற கடைங்க எல்லாமே இருக்குது. ஸோ வந்து என்ஜாய் பண்ணுங்கள் நீங்களும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.